ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டையே இல்லாத முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுங்க யாரும் நான்வெஜ் சாப்பிடாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு போடுங்க. முதல்ல பன்னீர் நல்லா இந்த மாதிரி பொடியாக சீவி எடுத்துக்கலாம். அடுத்தது வேக வச்ச உருளைக்கிழங்கு, இதையும் பொடியாக சீவிக்கலாம். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் பன்னீர் எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கினேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டு நாலில் ஒரு பங்கு மாவு எடுத்து முட்டையுடைய மஞ்சள் கருவு செஞ்சுக்கலாம். இதை மஞ்சள் நிறம் மாறத்துக்காக நான் மஞ்சள் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மஞ்சள் கருவு இந்த மாதிரி நல்லா உருண்டை பண்ணி எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ முட்டையோட வெள்ளையை ரெடி பண்ணுறதுக்காக மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை செஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல மாவு இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் கரு உள்ளே வச்சு இப்படி மூடிக்கலாம். இதை செய்யும்போது பொறுமையாகவும் மெதுவாகவும் பார்த்து செய்யுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் பன்னீரில் எட்டு முட்டையும் ஒரு சின்ன முட்டை எனக்கு வந்தது. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் நம்ம லைட்டாக போட்டு புரட்டி எடுத்துக்கணும். அப்புறம் மாவு அதில் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காய்ந்ததில் பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ ஒவ்வொரு முட்டையாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். முட்டையை பொரிக்கும் போது ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் கீழே பாகம் வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி விடணும். பொரிக்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாமல் போயிடும். இப்போ குழம்பு தாளிக்க வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்சு தக்காளி மேலே தோல் எடுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய், சீரகம், அரைச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, இப்போ அரைச்சி தக்காளி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், அரை ஸ்பூன் கடல மாவு, தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நம்ம வந்து கலரி விடக்கூடாது. குழம்பு நல்லா முட்டை மேலே ஊற்றிக்கலாம். முட்டையை போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுங்க, இல்லைன்னா பிரிஞ்சிடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். வெஜ் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.